ஆறு திருமுருகனின் திருவிளையாடல்களில் இருந்து யாழ் பல்கலையின் காமுக பேராசிரியரிடமிருந்து அதிகாரிகள் எட்ட நிற்க வேண்டும். ஆறு திருமுருகன் சிவபூமி திருக்குறள் வளாகம் ஒன்றினை எதிர்வரும் இரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிறு காலை எட்டு முப்பது மணிக்கு திறந்து வைக்க உள்ளார். இந்நிகழ்வுக்கு யாழ்ப்பாண பல்கலைக்கழக துணைவேந்தர் ஸ்ரீ சற்குணராஜா, வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன், மன்னார், கிளிநொச்சி, யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு மாவட்ட அரசாங்க அதிபர்கள், யாழ்ப்பாண மாவட்ட பிரதேச செயலாளர்கள், யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைப்பீடாதிபதி பேராசிரியர் ரகுராம், தமிழ்துறை பேராசிரியர் கிருஷ்ணபிள்ளை விசாகரூபன் என பல தரப்பினரும் பிரதம கௌரவ விருந்தினர்களாக குறித்த நிகழ்வில் கலந்து சிறப்பிக்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கலைப்பீடாதிபதி சி ரகுராம் பல்கலைக்கழகத்தில் மிகுந்த சர்ச்சையை எதிர்நோக்குகின்றார். அவரும் அவரின் கீழ் பணிபுரிகின்ற ஐந்து வரையான பேராசிரியர்கள் விரிவுரையாளர்கள் மீது மாணவிகள் மாணவர்கள் பாலியல் குற்றச்சாட்டுகளை வைத்துள்ளனர். அதிகாரத்தில் உள்ளவர்களோடு சேர்ந்து நின்று கொண்டு அப்பாவி மாணவியர் மாணவர்களின் வாழ்க்கையை இப்பேராசிரியர்கள் சீரழிக்கின்றனர். தமிழ்துறை பேராசிரியர் கிருஷ்ணபிள்ளை விசாகரூபனுக்கு எதிராக மாணவிகள் மாணவர்கள் போராடி களைத்து போனார்கள். வடமாகாண ஆளுநர் நா வேதநாயகம், அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அரசு அதிகாரிகள் இவ்வாறு பொதுவெளியில் அறியப்பட்ட பாலியல் லஞ்சம் கோருபவர்களுடன் பாலியல் துஷ்பிரயோகத்தில் ஈடுபடுபவர்களுடன் ஒரே மேடையில் அமர்வது இவ்வாறான செயல்களுக்கு துணை போவதாக அமையும். இவ்வாறான நிலையிலேயே ஆறு திருமுருகனால் திறந்து வைக்கப்படவுள்ள மாவிட்டபுரம் திருவள்ளுவர் வளாகம் தொடர்பில் ஈழத்து கல்வி செயற்பாட்டாளர் குறிப்பிடுகையில், ஆறு திருமுருகனுடைய திருவள்ளுவர் வளாகம் அவர் செய்து வரும் நிதி விரயத்தின் புதிய பரிணாமம். வடக்கின் கல்விமான்கள், அரசாங்க அதிகாரிகள், புலம்பெயர் செல்வந்தர்கள் அனைவரையும் தன் கூட சேர்த்து வைத்திருக்கும் ஆறு திருமுருகனின் பல செயற்றிட்டங்கள் துறநோக்கற்றவையாகவும் எந்த பயனும் அற்றவையாக உள்ளன என தெரிவித்தார். ஸ்கந்தவரோதய கல்லூரியில் அதிபராக பணியாற்றிய போது பலருடைய விருப்பத்துக்கு மாறாக மண்டபத்தை இடித்தளித்தார். அகில இலங்கை இந்து மாமன்ற தலைவராக இருந்து கொண்டு யாழ்ப்பாண நல்லூரில் ஓர் மாமன்ற விடுதியை அமைத்தார். இதுவும் பயனின்றி பயனில்லாத நூற்றுக்கணக்கான புத்தகங்கள் அங்கு காட்சி பொருளாக கிடக்கின்றன. இதுபோலத்தான் ஆனையிறவு பகுதியில் சுற்றுலா வசதிகளை மேம்படுத்துவதாக பிரமாண்டமான நடராஜா சிலையை உருவாக்கினார். பாவ நடராஜாவை கழுவி குளிப்பாட்ட கூட யாரும் இல்லாத நிலையே மிஞ்சி இருக்கிறது. ஆனையிறவு உப்பள காற்றுப்பட்டு நடராஜர் கரல் கட்டுகின்றார் என்று அதற்கும் நிதி புரட்டும் வேலையை அவர் ஆரம்பித்து விடுவார். சுழிபுர முதியோர் இல்லத்தில் உள்ள பெரியவர்கள் தமது சொத்துக்கள், ஓய்வூதியம் அனைத்தையும் சிவபூமி அறக்கட்டளைக்கு எழுதி கொடுக்க நிர்பந்திக்கப்படும் நிலையில் அந்த முதியோர் நிதி தேவையற்ற சிவபூமியின் ஆடம்பர விழாக்களுக்காக வீணாக செலவாகின்றது. மேலும் நாய்கள் காப்பகத்தை தொடங்குவதாக கூறி நாய்களை பராமரிக்காமல் விட்டதை யாழ் சட்டத்தரணி ரங்கன் தேவராஜன் இரு ஆண்டுகளுக்கு முன் அம்பலப்படுத்தியிருந்தார். ஆறு திருமுருகனுடைய செயற்பாடுகளுக்கான நிதி வெளிநாடுகளில் இருந்து கொட்டப்படும் பணத்தில் தான் மேற்கொள்ளப்படுகின்றது. போர்த்துகேயர் பிரித்தானியர் காலங்களில் கூட அழிந்து போகாத திருவாசகம், திருமந்திரம், திருக்குறள் ஆகியவற்றை மண்டபம் கட்டி காப்பாற்ற முடியாது. அதை காப்பாற்றுவதற்கான உண்மையான வேலை திட்டங்களை அமெரிக்க, ஐரோப்பிய பல்கலைக்கழகங்கள் முன்னிற்கின்றன. சிவலிங்கத்தை நிறுவி நைவேத்தியம் செய்தல், இந்து சமய மண்டபங்கள், விடுதிகள் அமைத்தல் என தேவையற்ற பயனளிக்காத உதவாத செயற்பாடுகளை ஆறு திருமுருகன் செய்ய காரணம் தன்னுடைய பெயரை தக்க வைக்கவும், தனக்கு இதன் மூலம் கிடைக்கும் அங்கீகாரத்தை தக்க வைக்கவும், தன்னுடைய சொகுசு வாழ்க்கையை தக்க வைக்கவுமே. நாவல்குழியில் காணப்படும் அருங்காட்சியகம் மக்களின் நடமாட்டமற்ற சூன்ய பிரதேசமாகவே தற்போது வரை காணப்படுகிறது. பல கோடி ரூபாய்கள் பெறுமதியில் அமைக்கப்பட்ட குறித்த அருங்காட்சியகம் பாவனைக்கு உதவாத நிலை காணப்படுகின்றது. இந்த அருங்காட்சியகம் யாழ் பல்கலைக்கழகத்தின் கலைப்படத்துடன் இணைக்கப்பட்டு அருங்காட்சியகமாகவும் ஆய்வு மையமாகவும் மாற்றப்பட்டிருந்தால் அது பல்கலைக்கழக வளர்ச்சியோடு ஆய்வு மையமாகவும் மாறி கல்வி சமூகத்துக்கு பயன்பட்டிருக்கும். இது ஆறுதிருமுருகன் உயிருடன் இருக்கின்ற போதே கவனிப்பாரற்று கிடக்கின்றது. புலம்பெயர் தேசங்களில் உள்ளவர்களும் தங்களுடைய குறுகிய பிரபலங்களுக்காக நிதியை வழங்கி இவ்வாறான வீணாகி போன திட்டங்களை மேற்கொள்கின்றனர். வாய்கிழிய தமிழ் தேசியம் பேசுபவர்கள் அனைத்தையும் இழந்து இயங்க முடியாமல் இருக்கும் முன்னாள் போராளிகளுக்கு ஒரு தொழில் வாய்ப்பை ஏற்படுத்திக் கொடுக்கவில்லை. போரால் பெற்றோரை இழந்த குழந்தைகள், சிறுவர்கள், போரின் தாக்கத்தால் அங்கவீனம் ஆக்கப்பட்டவர்கள் தொடர்பில் கொஞ்சம் கூட ஆறு திருமுருகனோ அவருடைய சிவபூமி அறக்கட்டளையோ கவனம் செலுத்துவதில்லை. தங்களுடைய பிள்ளைகளை போராட்டத்தில் பறிகொடுத்துவிட்டு வடக்கில் கவனிப்பாரற்ற நிலையில் ஆயிரக்கணக்கான முதியவர்கள் வசித்து வருகின்றனர். போரால் பாதிக்கப்பட்ட கிளிநொச்சி, முல்லைத்தீவு உள்ளிட்ட பகுதிகளில் இந்த தொகை இன்னும் அதிகம். ஆயினும் கூட வறுமையான ஓய்வூதியம் இல்லாத குறித்த முதியோர்கள் ஆறு திருமுருகனின் பார்வைக்கு தென்படுவதில்லை. மாறாக சொத்துரிமையுடைய ஓய்வூதியம் கிடைக்கின்ற முதியவர்களே ஆறு திருமுருகனின் பார்வைக்கு அகப்படுகின்றனர். அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவின் யாழ் அலுவலகமான ஸ்ரீதர் தியேட்டரில் ஒரு காலத்தில் காத்து கிடந்த அமைச்சரின் சிபாரிசினால் ஜாலின் முன்னணி பாடசாலைகளில் ஒன்றான ஒரேட்டர் சுப்பிரமணியம் அதிபராக இருந்த ஸ்கந்தவரோதய கல்லூரியில் அதிபர் தகமை இல்லாமல் அதிபராக்கப்பட்டார். மேலதிக தகமையுடைய ஒருவர் ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து வந்துவிட்டார் என்பதற்காக யாழ் மத்திய கல்லூரியின் அதிபர் க இந்திரகுமாரை பதவியிலிருந்து தூக்க வேண்டும் என்று பாராளுமன்றத்தில் கூக்குரலிட்ட கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தகுதியை அற்ற தன்னுடைய சாதிக்காரன் ஆறுதிருமுருகன், அதுவும் ஒரேட்டர் சுப்பிரமணியத்தின் பாடசாலையை சீரழித்த போதும் கூட கண்டுகொள்ளவே இல்லை. ஆனால் மக்கள் கண்டுகொண்டார்கள். ஆறு திருமுருகனை பாடசாலையிலிருந்து துரத்தினர். ஒரு பாடசாலைக்கு அதிபராக இருந்து பாடசாலை நிர்வாகத்தை முறையாக நடத்த முடியாத ஆறு திருமுருகனின் அமைப்புக்கு பல்கலைக்கழக துணைவேந்தர், பீடாதிபதிகள், மாவட்ட அரசாங்க அதிபர்கள், வடக்கு மாகாண ஆளுநர், யாழ்ப்பாண பல்கலைக்கழக பேராசிரியர்கள் என பலரை தன் கைக்குள் போட்டு வைத்திருக்கிறார். தன்னுடைய காவி மாஃபியாவுக்கு வலு சேர்க்கின்றார். அதிகாரத்தில் பொறுப்பான பதவிகளில் உள்ளவர்கள் இவ்வாறான பொறுப்பற்ற மனிதர்களுடன் இனங்காட்டுவதன் மூலம் சமூகத்தில் தவறான முன்னுதாரணங்களை விட்டு செல்கின்றனர். கடந்த ஆண்டில் ஆறு திருமுருகனால் நடத்தப்பட்ட சிறுமிகள் இல்லத்தில் சிறுமிகள் மலையகத்தை சேர்ந்தவர்கள் என்பதால் பாகுபாட்டுடன் நடத்தப்பட்டதோடு திறந்த வெளியில் நீராட நிர்பந்திக்கப்பட்டு அது சிசிடிவி கேமராவிலும் பதிவு செய்யப்பட்டது. இவ்விடயம் தேசம் நெட் மற்றும் யாழ் பத்திரிகைகளிலும் வெளியாகியிருந்தது. அன்றைய ஆளுநர் அங்குள்ள மாணவிகளை பெற்றோரிடம் ஒப்படைத்து இல்லத்தை உடனடியாக மூடும்படி கோரியிருந்தார். ஆனால் அரச உயர் அதிகாரிகளை இவ்வாறான விழாவுக்கு அழைத்து வளைத்து போட்டிருந்த ஆறுதிருமுருகன் அவர்களூடாக இச்செய்தியை அப்படியே அமர்த்திவிட்டார். சிவபூமி அறக்கட்டளை பொது ஸ்தாபனமா? அதன் அறக்கட்டளை உறுப்பினர்கள் யார்? புலம்பெயர் தமிழர்கள் வழங்குகின்ற கோடிக்கணக்கான நிதி எவ்வாறு கையாளப்படுகின்றது? வினைத்திறனுடன் கையாளப்படுகின்றதா? வருகின்ற நிதி செலவு செய்கின்ற நிதிக்கு பொறுப்பு குரல் உள்ளதா? இந்த அறக்கட்டளையில் ஆறு திருமுருகனின் சம்பளம் என்ன? அவருடைய சொத்து விவரங்கள் என்ன? இவற்றையெல்லாம் விசாரிக்க வேண்டிய பொறுப்பிலுள்ள ஆளுநர் மற்றும் அரசாங்க அதிபர்கள் அவரோடு போய் கை நினைத்தால் அவர் மீதான குற்றச்சாட்டுகளை யார் விசாரிப்பது? இவ்வளவு பிரமுகர்களும் சென்று நிகழ்வை நடத்த வேண்டிய தேவை என்ன உள்ளது? ஒரு பொது அமைப்பாக ஆறு திருமுருகனின் அறக்கட்டளை நடவடிக்கைகள் ஒடிட் செய்வதற்கு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும்.
அதற்கான விசாரணைகள் அவசியம். வடமாகாணத்தில் யாழ்ப்பாணத்தில் குடிதண்ணீர் பிரச்சினை பெரும் பிரச்சனையாக உள்ளது. போதை வஸ்து பிரச்சினை பெரும் பிரச்சனையாக உள்ளது. கல்வி சீரழிந்து செல்கின்றது. ஏன் வடமாகாண ஆளுநரும் அரசாங்க அதிபர்களும் பல்கலைக்கழக சமூகமும் இது பற்றி இதுவரை கூடி ஆலோசனை செய்யவில்லை? ஆறு திருமுருகனின் திருவிளையாடல் பார்க்க அரச உத்தியோகத்தர்கள் ஏன் இதில் கலந்து கொள்ள வேண்டும்? அதிகாரத்தில் உள்ளவர்களோடு தன்னை இனங்காட்டி தன்னுடைய காவி மாஃபியா வேலைகளை செய்வதற்கே இது வழிவகுக்கப் போகின்றது. ஆறு திருமுருகனின் கீழுள்ள நிதியும் பணமும் இந்த நிலத்தின் மக்களுடையது. அனைத்து சொத்துக்களும் சிவபூமி அனாதை இல்லத்திலுள்ள பிள்ளைகளுக்கு பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும். இவை தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர்கள் விசாரணை செய்வதற்கான அழுத்தத்தை உரிய தரப்புக்கு வழங்க வேண்டும். பேஸ்புக் விளம்பரப்படுத்தலுக்காக அதிகப்படியான நிதியை செலவழிக்கும் ஆறு திருமுருகன் நெல்லை ஆதீனத்தையும் தன்னுடைய கட்டுப்பாட்டின் கீழ் வைத்துக் கொண்டு வெளிநாட்டு பிரதிநிதிகள், அரசு அதிகாரிகள் என யார் யாழ்ப்பாணம் வந்தாலும் தங்களை மத மீட்பாளராக அடையாளம் காட்டிக்கொண்டு அவர்களை காண சமூகம் அளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஊழல், தேவையற்ற வகையில் மக்களின் நிதியை சுரண்டுதல் போன்ற விடயங்களில் ஈடுபடுவோர் மீது அதீத கவனம் செலுத்தி செயற்பட்டு வரும் என்பிபி அரசு இயந்திரம் ஆறு திருமுருகனின் சொத்துக்கள் தொடர்பில் முறையான விசாரணைகளை முன்னெடுத்து அவற்றை அரசு மயப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும்.